பிரைஸ் எல்லாம் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பா பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்து கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, வாசல்கள் திறந்து புதிய வாய்ப்புகள் ஆச்சரியமாய் கடந்து வர போகிறது. ஆம் பிரியமானவர்களே, வாழ்க்கையில வாசல்கள், அடைப்பட்ட வாசல்கள் திறந்து புதிய ஆச்சரியமான வாய்ப்புகள் கடந்து வர போகிறது. ஏனோ வாழ்க்கையில நிறைய தடைகள் வரும்போது, எந்த காரியங்களும் வாய்க்காம கை நழுவி போகும்போது சோர்வு வரும், விரக்தி வரும், வேதனை வரும். எத்தனை வருஷம் ஆகுது இந்த காரியங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன், ஆனா இந்த காரியங்கள்லாம் வாய்க்கவே இல்லையே, கை நழுவி தானே போகுது, என்னுடைய வாழ்க்கையில தடைப்பட்ட காரியங்கள் எதுவுமே நடக்காதா அப்படின்னு சொல்லி வேதனையோட விரக்தியோட இந்த வீடியோவை நீங்க பார்த்துட்டு இருக்கீங்களா? உங்களை பார்த்து தாங்க ஆண்டவர் சொல்றாரு, உங்க வாழ்க்கையில அடைப்பட்ட அந்த கதவு திறந்து புதிய வாய்ப்புகள் ஆச்சரியமாய் கடந்து வர போகிறது. இப்படி அந்த அடைப்பட்ட கதவுகள், அடைப்பட்ட அந்த செயல்கள், தடைகள், ஒரு செயல் நடக்காதபடிக்கு தடையே உண்டு பண்ணி அந்த தடையை தகர்த்து எறிய முடியாம அடைப்பட்டு இருக்கிற அந்த காரியத்துல அந்த தடையே தகர்த்து எறிந்து அந்த வாசலை மூடி இருக்கிற அந்த வாசலை திறந்து அதன் வழியா ஆச்சரியமான காரியத்தை நடத்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரால மட்டும்தான் முடியும். இது உண்மைதானே? ஆண்டவர் தன்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில தடையா இருக்கிற அந்த காரியத்தை தகர்த்து எரிஞ்சி கோணலா இருக்கிற அந்த பாதையை செவ்வையாக்கி அதன் வழியா நடந்து ஆச்சரியத்தை காணும்படிக்கு ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் அற்புதத்தை செய்ய ஆயத்தமா இருக்கிறாரு. உங்க வாழ்க்கையில அந்த தடைப்பட்ட காரியங்கள், பூட்டப்பட்ட கதவுகள் திறக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா சில காரியங்களை நம்ம ஆண்டவருக்காக செய்யும்போது கண்டிப்பா தடைப்பட்ட அந்த காரியங்கள், பூட்டப்பட்ட கதவுகள் திறந்து ஆச்சரியமான விதத்துல ஒரு நல்ல வாய்ப்பு நம்மளை நோக்கி கடந்து வர ஆண்டவர் கிருபை பாராட்டுவாரு.
அந்த க தடை வந்த உடனே ஆண்டவர்கிட்ட போய் சொல்லி அழுறோமோ என்னதோ, தனக்கு தானே அழுது புலம்புற மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. யாருக்கிட்டையா போய் ஷேர் பண்ணுவாங்க, இத்தனை வருஷம் ஆகுது ஆனா என் வாழ்க்கையில இந்த தடை மாறலை, இத்தனை வருஷம் ஆகுது எல்லாரும் ஹாப்பியாக தான் இருக்காங்க, ஆண்டவர் அறியாதவங்க வேற எந்த ஒரு தடையும் இல்லாமல் வாழ்க்கையை ரன் பண்ணிட்டு தான் போகிறாங்க. ஆனால் ஆண்டவரை அறிஞ்சு ஆண்டவருக்காகவே அவரே நம்பிட்டு இருக்கிற என் வாழ்க்கையில இந்த தடைகள் மாறாமல் கலங்கி போயிருக்கேனே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணி புலம்புறீங்களா? இந்த புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற்றணும்னா யாரால முடியும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவால தான் முடியும். புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற்றி அதில் சந்தோஷப்படுறது யாரு? நம்ம அப்பா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. உங்கள் வாழ்க்கையில ஏதோ ஒரு தடை உங்களை வாட்டி வதைச்சிட்டு இருக்குல்ல, அந்த தடைகளை ஆண்டவருக்கு தெரியப்படுத்துங்க. எனக்கு இந்த காரியத்துல இது நடக்கலப்பா, ரொம்ப வேதனையா இருக்குப்பா அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சமூகத்துல நீங்க மனுஷன்ட்ட போய் அழுறீங்கல்ல, ஆண்டவர் சமூகத்துல அழுது பாருங்க. உங்க மனசுல இருக்கிற அந்த பாரங்களை ஆண்டவர் சமூகத்துல தெரிவிங்க. கண்டிப்பா ஆண்டவர் அற்புதத்தை செய்வாரு. அந்த கலங்கின காரியத்தை கண்டிப்பா ஆண்டவர் நன்மையானதாகவே நிறைவேற்றுவாரு. வாழ்க்கையில தடைகளை பார்த்து கலங்காதீங்க, வேதனைப்படாதீங்க. தடைகளை தகர்த்தெறிகிற ஆண்டவர் உங்க கூட இருக்கிறாரு, உங்க பக்கத்துல தான் இருக்கிறாரு. என் அருமையான மகனே, என் அருமையான மகளே அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நேரமும் நம்மளை தேற்றக்கூடிய தேற்றரவாளனா உங்க கூட தான் இருக்கிறாரு. உங்க மனவேதனைகளை, உங்க மன கஷ்டத்தை அழுது அந்த கஷ்டத்தை சொல்ல வர ஆள் இல்லாம கலங்குற ஒரு சூழ்நிலை, யாருமே மதிக்கலையே, யாருமே என் வார்த்தையை மதிக்கலையே, யாருமே எனக்கு முக்கியத்துவம் தரலையே, என் வாழ்க்கையில எல்லாரும் இருந்தும் நான் ஒரு அனாதை மாதிரி ஃபீல் பண்றேனே அப்படின்னு சொல்லி புலம்பிட்டு இருக்கீங்கல்ல, அந்த புலம்பலை ஆண்டவர் கேட்டுட்டு தாங்க இருக்கிறாரு. யாருமே உங்களுக்கு இல்லைன்னு நீங்க நினைக்கலாம், ஆனா ஆண்டவர் உங்க கூட இருக்கிறத நீங்க அறியாம இருக்கீங்க. அறிஞ்சுக்கிங்க. அவர் வந்து மனிதனை விட பெரிய அன்பு மிகுந்தவர், வல்லமை மிகுந்தவர். மனிதனுடைய உதவி உங்களுக்கு இல்லைனாலும் ஆண்டவருடைய உதவி உங்ககிட்ட இருந்துட்டு தானே இருக்கு. நான் நீ அதை ஃபீல் பண்ணணுங்க. தெரியாம நம்ம சில டைம் என்னன்னா யாருமே எனக்கு உதவி பண்ண யாருமே இல்லை அப்படிங்கிற ஒரு நெகட்டிவான எண்ணங்களுக்கு வந்து வாழ்க்கையில எப்பவுமே கலங்கி இருக்கிற ஒரு சூழ்நிலை. இதுல இருந்தெல்லாம் இன்னைக்கு வெளியே வாங்க. இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்காக இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை வளர்த்துக்குங்க. இப்படி நீங்க நம்பிக்கை வளர்க்கும் போது கண்டிப்பா உங்க வாழ்க்கையில என்னென்ன காரியங்கள்ல எல்லாம் தடை இருக்குதோ, என்னென்ன காரியங்களை நினைச்சு நடக்கலை அப்படின்னு சொல்லி துயரப்படுறீங்களோ அந்த காரியங்களெல்லாம் ஆண்டவர் கண்டிப்பா நிறைவேற்றுவாரு. இப்போ நம்ம பைபிள்ல இப்போ நம்ம பைபிளில் வெளிப்படுத்தின விசேஷத்தில் நம்ம வாசிக்கும்போது, இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். ஆமீன், ஹல்லேலூயா. ஆண்டவர் பூட்டப்பட்ட அந்த வாசலை திறந்து நம்ம ஒவ்வொருவருக்கும் முன்னால வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அதை யாருமே பூட்ட மாட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. இப்போ ஆண்டவர் திறந்திருக்கிற வாசலை மனிதனான யாருமே பூட்ட முடியாது. அதே போல தான் ஆண்டவர் தரக்கூடிய ஆசீர்வாதத்தை மனிதனான யாராலையும் கெடுக்க முடியாது. இது உண்மைதானே? போராட்டத்தை பார்த்து பார்த்து பயந்து பயந்து கண்ணீர் வடித்து தடைகளை பார்த்து கலங்கி கலங்கி, இந்த தடையெல்லாம் எனக்கு வாய்க்கவே வாய்க்காது, நான் என்றைக்குமே அந்த தடையோட அந்த கஷ்டத்தின் மத்தியில் கலங்குற வாழ்க்கை தான் வாழணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கிற உங்கள் வாழ்க்கையை இன்னைக்கு ஆண்டவர் சந்திக்கிறாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மூடப்பட்டிருக்கிற அந்த கார் கதவுகளை ஆண்டவர் இன்னைக்கு திறந்து அதன் வழியாக பிரவேசித்து உங்கள் வாழ்க்கையில் நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு ஒரு புதிய வாய்ப்புகளை, பெரிய வாய்ப்புகளை, நீங்கள் நம்ப முடியாத ஒரு பெரிய அதிசயத்தை உங்கள் வாழ்க்கையில் செய்வார். இங்கே விசுவாசிங்க. யாருமே இல்லைன்னு சொல்லி கலங்குற உங்களுக்கு நான் இருக்கிற மகளே, நான் இருக்கிற மகனே அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஆண்டவர் ஆறுதல் படுத்துறாரு. உங்கள் வேதனையை நான் அறிஞ்சிருக்கிறேன்னு சொல்கிறாரு. உங்கள் சோதனையை நான் அறிஞ்சிருக்கிறேன்னு சொல்கிறாரு. வா, என் பக்கத்தில் நீ வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. உங்கள் கரங்களை அவர் அணைச்சி உங்களை ஒரு தகப்பன் வழி நடத்தி செல்லுவது போல உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அந்த தடைகளை தகர்த்து அதன் வழியாக உங்கள் கரங்களை பிடிச்சிட்டு உங்களை அனுதினமும் வழி நடத்தி செல்லுக ஒரு தேவனா நான் உன் கூட இருக்கிறேன், நான் உன்னுடைய ரட்சிப்பின் தேவன் அப்படின்னு சொல்கிறாரு. கண்டிப்பாக உங்களை முழுவதுமாக நீங்கள் ஆண்டவர் சமூகத்தில் ஒப்படைக்கும் போது, ஆண் ஏசப்பா என் வாழ்க்கையில் நீங்கள் மட்டும் போதும்ப்பா அப்படின்னு சொல்லி அவங்கள முழுவதுமாக விசுவாசிக்கும் போது அவர் இன்னைக்கு உங்கள் கரங்களை பிடிச்சி ஒரு தகப்பன் பிள்ளையை நடத்தி செல்றது மாதிரி உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் அனைத்தையும் நீங்கள் தாண்டி சென்று ஒரு புதுவிதமான ஒரு வாழ்க்கைக்குள்ள, புதுவிதமான ஒரு ஆசீர்வாதத்துக்குள்ள, புதிய ஒரு நல்ல ஒரு காரியங்களை உங்களை நோக்கி வர வச்சு அதில் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை தர ஆயத்தமாக இருக்கிறாரு. அதனால வாழ்க்கையில் இருக்கிற தடைகளை பார்த்து நீங்கள் கலங்காதீங்க. அது ஒருவேளை திருமண தடையாக இருக்கலாம், கர்ப்பத்தின் கனிக்கான தடையாக இருக்கலாம், தொழில் நிமித்தமாக உள்ள ஒரு தடையாக இருக்கலாம், ஏதோ ஒரு வித தடை, பூட்டப்பட்ட கதவுகள். அந்த பூட்டப்பட்ட கதவுகள் இன்றைய நாளில் திறந்து அதன் வழியாக புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு ஆச்சரியப்படும்படியான அளவு ஆசீர்வாதத்தை தந்து உங்களை ஆசீர்வதிக்க இன்னைக்கு ஆண்டவர் ஆயத்தமாக இருக்கிறாரு. அதுக்கு நீங்கள் ஒன்றே ஒன்று சொல்ல செய்யணும். உங்கள் இருதயத்தை திறந்து அதுக்குள்ள ஆண்டவரை கூப்பிடுங்க.
அப்பா நீங்க எனக்கு வேணும்ப்பா அப்படின்னு சொல்லுங்க. அவரை முழுவதுமா விசுவாசிங்க. கண்டிப்பா உங்க விசுவாசத்தின்படி உங்க வாழ்க்கையில ஆண்டவர் அற்புதத்தை செய்வாரு. உங்க வாழ்க்கையில இருக்கிற பாரத்தை ஆண்டவர் சமூகத்துல இறக்கி வைங்க. தகப்பன் பிள்ளைகளுக்கு இறங்குவது போல ஆண்டவர் உங்களுக்கு இறங்குவார். இன்னைக்கு நீங்க நான் பாவியப்பா, நான் என்ன நேசிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி யோசிக்கலாம். பாவியை நேசிக்கிற ஆண்டவர் உங்களை நேசிக்கிறாரு. கண்டிப்பா உங்களை நேசிக்கிறாரு. உங்களை அரவணைச்சு உங்க அப்பாவா உங்க கூட உங்க இருதயத்துல ஆண்டவர் வாசம் பண்ண விரும்புறாரு. இன்னைக்கு நீங்க ஆண்டவருக்கு இடம் கொடுத்து அவரை நீங்க உங்க இருதயத்துக்குள்ள ஏற்றுக்கொள்ளும் போது, நீங்க ரட்சிக்கப்படும் போது உங்க வாழ்க்கையில பூட்டப்பட்ட கதவுகள் திறந்து புதிய வாய்ப்புகள் உங்களை நோக்கி வந்து ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை இன்றைய நாள்ல நீங்க காண போறீங்க. இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா இந்த அருமையான வேலைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கும் கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா. அந்த மேலான கிருபைக்காக நன்றிப்பா. இப்பொழுதும் ஆண்டவரே என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. வாழ்க்கையில தடைப்பட்டு இருக்கிற பூட்டப்பட்டு இருக்கிற அந்த வாசல்களை திறந்து அதன் வழியா புதிய வாய்ப்புகளை ஆச்சரியமா கொடுப்பேன் என்று சொன்னவரே, அப்படி பூட்டப்பட்ட கதவுகள் திறந்து ஆச்சரியத்தை அவங்க வாழ்க்கையில கொடுக்க போவதற்காக நன்றியப்பா. அதிசயம் செய்வதற்காக நன்றி ஆண்டவரே. அற்புதம் செய்வதற்காக நன்றி. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் அவங்க இருதயத்துல நீங்க வாசம் பண்ண போவதற்காக நன்றி. ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறேன். நீங்க பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில பூட்டப்பட்ட அந்த வாசல் திறந்து புதிய வாய்ப்புகள் ஆச்சரியமா உங்க வாழ்க்கையில கடந்து வரும். கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா.